மறதி வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அது நம்ம ரெமினிசன்ஸ் தெரப்பி அப்படின்னு ஒன்று ஒன்று இருக்குது. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இவங்களோட பிஹேவியரல் இஷ்யூஸ்னாலே நிறைய பேர் என்ன ஆயிடுறாங்கன்னா, என்ன வந்து நம்ம மெடிசன்ஸ்னால கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும்னா அவங்களோட முதியோர்களுக்கு ஏற்படும் கொடிய நோயான dementia பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோடில் நம்ம dementia ஓட ட்ரீட்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். மறதி வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அதை நம்ம வந்து முக்கியமாக வந்து நம்ம அதை கிளாஸிஃபை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபார்மகாலஜிக்கல். ஃபார்மகாலஜிக்கல் அப்படின்னா மருந்து. மறதி வியாதிக்கு என்னென்ன மெடிசன் கொடுக்கலாம் அப்படின்றது நிறைய மெடி செட் ஆஃப் மெடிசன்ஸ் இப்போ புதுசாக நிறைய மெடிசன்ஸ் வந்திருக்கு. இது கொடுக்கும்போது அவங்களோட சிம்டம்ஸை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்க முடியும். பட் இருந்தாலுமே இந்த மருந்தெல்லாம் வந்து ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமுக்கு தான் அவங்களுக்கு வந்து அந்த ரிலீஃப் கொடுக்குது. எந்த ஸ்டேஜில் வந்தாலுமே ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமுக்கு நல்லா இருக்க மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த வியாதிக்கான ப்ராக்ரஸ் இருக்க தான் செய்யுது. பட் என்ன வந்து நம்ம மெடிசன்ஸ்னால கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும்னா அவங்களோட பிஹேவியரல் இஷ்யூஸ், அதாவது அவங்க அவங்க வந்து இந்த மாதிரி கோவப்படுறது, மன அழுத்தத்தில் இருக்கிறது, பதட்டத்தில் இருக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம தூக்கமின்மை, இதெல்லாம் வந்து நம்ம வந்து மாற்ற முடியும், சேஞ்ச் பண்ண முடியும், கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுனாலேயே நிறைய வந்து கேர் கிவர்ஸ்க்கும் வந்து என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிறவங்களுக்கும் என்ன ஆகும்னா, பரவாயில்ல அமைதியாக இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க, இந்த மறதி மட்டும்தான் ப்ராப்ளம், மற்றபடி அவங்கள வந்து நம்ம வீட்டிலே வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா இவங்களோட பிஹேவியரல் இஷ்யூஸ்னாலே நிறைய பேர் என்ன ஆயிடுறாங்கன்னா, ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க ரெசிடென்ஷியல் ஃபெசிலிட்டிஸில் போய் இருக்கிற மாதிரி ஆகிப்போகுது dementia க்கு. ஏன்னா வந்து கேர் கிவர்ஸ்க்கு வந்து அவங்களால பார்த்துக்க முடியலை. இன்னொரு இன்னும் ரொம்ப வசதியில் கம்மியாக இருக்கிறவங்க என்ன ஆயிடுறாங்கன்னா, ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்கள பார்த்துக்கவே முடியல. இது ரொம்ப உச்சக்கட்டத்தில் என்ன ஆயிடுதுன்னா, அவங்க வந்து ரோட்டுக்கு ரோட்டுக்கு போயிடுறாங்க, எங்கே போகிறாங்கன்னே தெரியாமல் அலையிறது, ரோட்டில் போய் அலையிறது, ஏதோ ஒரு ஊருக்கு மாறி போயிடுறது. அதுக்கப்புறம் அவங்களால திரும்பி வீட்டுக்கு வர முடியாமல் எத்தனையோ பேர் அந்த மாதிரியும் நாங்கள் பார்த்துருக்கோம். ரோட்டில் ஃபேமிலியை திரும்பி அந்த பேஷண்ட்டை நாங்கள் பார்க்கும்போது அவங்களால அவங்களோட ஓன் அட்ரஸ் சொல்ல முடியாது. இந்த அளவுக்கு கூட நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த சைக்காட்ரிக் கம்ப்ளைண்ட்ஸை நம்ம அட்ரஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மறதி வியாதியில் வந்து மருந்துகளுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து சைக்காலஜிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இவங்களுக்கு வந்து இனிஷியல் ஸ்டேஜஸ் ஆஃப் dementia வில் வந்து சில therapies like cognitive training. Cognitive ட்ரைனிங்னா அவங்களோட அறிவாற்றலை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம். ஸ்கில்ஸ் ஸ்கில்டு ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. இப்போது அவங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ப்ரஷிங்கே எடுத்துப்போமே, இப்போ நம்ம வந்து அந்த ப்ரஷிங்கை வந்து நம்ம பிரேக் பிரேக் பண்ணணும், ஸ்டெப்ஸாக பிரேக் பண்ணி அதை வந்து நம்ம வந்து ட்ரைனிங் கொடுப்போம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்டெப் எடுக்கணும், இது பண்ணணும், அந்த மாதிரி. இது மாதிரி நம்ம எந்த லெவல் ஆஃப் ஆக்டிவிட்டீஸையும் அவங்களோட சிவியரிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் நம்ம கொடுத்து அவங்கள ட்ரெயின் பண்ணலாம். இனிஷியல் ஸ்டேஜஸில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே வந்து உதவும். இப்போ கொஞ்சம் மைல்டு ஸ்டேஜில் இருக்காங்க, மைல்டு இம்பேர்மெண்ட் தான் இருக்குது, அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், இது கொஞ்சம் டிலே பண்ணுறதுக்கு, ஏன்னா கொஞ்சம் வந்து பிரெயினோட ரிசர்வ் இன்னும் இருக்குது. ஸோ அந்த பிரெயினோட ரிசர்வ் நம்ம வந்து நம்மளோட அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணிக்கிறது எப்படி? இப்போது அவங்களுக்கு என்ன பண்ணலான்னா இந்த பசில்ஸ், அதுக்கப்புறம் வந்து பிரெயின் ஆக்டிவாக வச்சுக்கிற மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் இதில் வந்து நிறைய இன்வால்வ் பண்ண சொல்லுவோம். ஜென்ரலாக வந்து இப்போ சிக்ஸ்டி ப்ளஸில் இருக்கிறவங்க இப்போ ப்ரிவென்ஷன் நோக்கி போகிறவங்க இது ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணுறது நல்லது. அவங்க வந்து அவங்களோட நியூ ஹாபீஸ் கற்றுக்கிறது, மேத் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் ஆகிறது, இதெல்லாம். அப்புறம் வந்து அவங்க காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து ரீகலெக்ட் பண்ணி பார்க்குறது, இதெல்லாம் வந்து பண்ணுறது நல்லது. அடுத்தது வந்து நம்ம ரெமினிசன்ஸ் தெரப்பி அப்படின்னு ஒன்று ஒன்று இருக்குது. ரெமினிசன்ஸ் தெரப்பினா இது கொஞ்சம் சிவியர் ஸ்டேஜுக்கு முன்னாடி நம்ம ஒரு மாடரேட் ஸ்டேஜில் இருக்கிற பேஷண்ட்ஸில் நம்ம இது வந்து கொஞ்சம் எக்ஸிபிட் பண்ணலாம். இது நல்ல எஃபெக்டிவாகவும் இருந்திருக்கு. Over a period of time இந்த தெரப்பி கொடுத்துட்ருக்காங்க. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ட்ரஸ்டட் ஃபேமிலி மெம்பர் இல்லை ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபெமிலியரான, அவங்களுக்கு வந்து ரொம்ப கனெக்டட் ஆப்ஜெக்ட் அவங்க பாஸ்ட்லேருந்து எடுத்து, இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட வெட்டிங் ஃபோட்டோவாக இருக்கலாம், அவங்க குழந்தைங்களோட பர்த்டே ப ஃபோட்டோஸாக இருக்கலாம். இதை வந்து நம்ம வச்சு அவங்க கூட வந்து அந்த அந்த ஈவெண்ட்டை பற்றி பேசுறது. இதனால் அந்த அந்த மெமரி ஈவன் அவங்களுக்கு அது இல்லைன்னா கூட இதை நம்ம வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது இது இது அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு மூட் லிஃப்டிங் ஒரு ஆக்டிவிட்டியாகவும் இருக்கும். சம்டைம்ஸ் அந்த மெமரி அவங்களுக்கு சடனாக அது if they are able to retrieve it back, they feel very comfortable. இந்த கேர் கிவர்ஸ், அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே அது ரொம்ப ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்தது வந்து சைக்கலாஜிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ் வந்து அவங்க பிஹேவியருக்கு ரிலேட்டடாக நம்ம வந்து அவங்க இருக்கிற இடத்த மாற்றி அமைக்கிறது. அப்புறம் அவங்களுக்கு வந்து என்னென்ன தேவையான அதர் டிவைசஸோ இல்லை வேஸோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இவங்களை பார்த்துக்கிறவங்க தான் இதை வந்து நம்ம இதை வந்து நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கும். இவங்களை பார்த்துக்கிறவங்க வந்து இவங்க இருக்க ரூம் அது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளான ரூமாக இருக்கணும், ஸ்மாலாக இருக்கணும். இப்போ ரெசிடென்ஷியல் கேரில் இருக்கிறாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற திங்ஸையே வந்து அந்த ரூமில் வைக்கும்போது அவங்க இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. அவங்க ஃபேமிலி ஃபோட்டோஸ் அதெல்லாம் வந்து அவங்க பார்க்குற மாதிரி வைக்கிறது வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சேஃப் என்விரான்மெண்ட் மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நாய்ஸு, இந்த மாதிரி லைட்டிங்கு, இதெல்லாம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பெட்டு, இது எல்லாமே வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஃபே அடிக்குவேட்டாக அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணணும் அவங்களோட என்விரான்மெண்ட்டை. அது இல்லாமல் அசிஸ்டட் டிவைசஸ் அப்படின்றது இப்போ இப்போ வந்து நிறைய பேர் வந்து அதை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ dementia வில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களோட health கண்டிஷனை அவங்களே மானிட்டர் பண்ணிக்க முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா அவங்களுக்கு வந்து அந்த வாட்ச் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து அவங்களோட ஹார்ட் ரேட்டு, என்னென்ன இஷ்யூஸ் அவங்களுக்கு வந்து இப்போ இசிஜி கூட மானிட்டர் பண்ணலாம். இந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து ஏதாவது ஒரு அலார்மிங் இது இருக்குன்னா இமீடியட்டாக என்ன ஆயிடுதுன்னா ஃபேமிலி மெம்பருக்கு வந்து அது இன்டிமேஷன் மாதிரி போகுது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிபி அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு இன்டிமேஷன் கொடுக்குது. அது இல்லாமல் ரிமைண்டர்ஸ், அவங்களுக்கு வந்து இந்த டைம் ஆயிடுச்சு, இந்த டைமுக்கு வந்து ஃபுட் கொடுக்கணும், ஃபுட் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ரிமைண்டர்ஸ் வந்து அவங்க கண் எதிர்க்க இருக்க மாதிரி வைக்கிறது. அதுக்கப்புறம் அவங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் இதெல்லாம் வந்துட்டு அவங்களோட ஒரு ஒரு கார்டு மாதிரியோ அவங்களோட பொசிஷனில் அவங்க பாக்கெட்டில் இந்த மாதிரி வச்சு கான்ஸ்டண்ட்டாக கன்சிஸ்டண்ட்டாக அவங்களோட பாக்கெட்டில் வச்சுருக்கிறது. இது இதெல்லாம் ஒரு எக் எக்ஸ்ட்ரா மைல் போய் அவங்கள பார்த்து பார்த்துக்கும் போது அவங்களுக்கு இன்னும் ஒரு சேஃபான ஒரு கேர் நம்ம கொடுக்கலாம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.